வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இன்று ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கிழமை சனிக்கிழமை. இன்று கோச்சார சந்திரன் துலாம் ராசிக்குள் செல்கிறார். இன்று முழுவதுமாக அவர் குருவினுடைய விசாக நட்சத்திரத்தில் செல்லக்கூடிய நிலை இருக்கிறது. இதுதான் கோச்சார நிலை. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசிகளுக்குடைய பலன்களை இந்த ஒரே பதிவில் நம்ம பார்த்து விடலாம். மேஷ ராசிக்கு ஒரு அற்புதமான தொழில் வளர்ச்சி, பணியில் ஏற்றம், பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், நிறைய முதலீடுகள் செய்து கொண்டு புதிய விரயங்களையும் செய்து கொள்ளக்கூடிய நல்ல நிலை. அதே சமயம் ஆரோக்கியத்திற்கான ஒரு கவனமான பலன்களாகவும் இதை நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். திருமண வாழ்வில் கொஞ்சம் அனுசரிக்க வேண்டும். ஒரே இடத்தில் இருந்தால் வாக்குவாதம் இல்லாமல் இருக்கிறது இருப்பது ஒரு நன்மை. சிலர் பிரிந்து இருக்கக்கூடிய வாய்ப்பாகவும் ஏற்படும். இன்றைய கோச்சார சந்திரன் ஒரு பிரமாதமான தைரியம், தன்னம்பிக்கை, வருமான உயர்வு, ஒரு அற்புதமான பொருள் தன லாபம், கையில் பணப்புழக்கம் அதிகம் இருக்கக்கூடிய நல்ல நிலை. சுபவிரயங்களை அவரவர்களுடைய சூழலுக்கும் பண வசதிக்கும் ஏற்றாற் போல செய்து கொள்ளலாம். அடுத்தது ரிஷபராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு பணி ரீதியிலான ஒரு வளர்ச்சியான நல்ல நிலை. திடீரென்று ஒரு யோகமான பலன்கள் பணிக்கான ஒரு விஷயமாக நடக்கும். நீண்ட நாள் முன்னர் நீங்க எழுதிய ஏதாவது ஒரு அப்ளிகேஷனாக இருந்தால் அதற்கு இன்று சாதகமான சில செய்திகள் கிடைக்கலாம். பணி தொடர்பாக, வருமான உயர்வு தொடர்பாக சில நிலைகள் ஏற்படலாம். அதே சமயம் இது உயிர்காரகத்துவமாக பார்க்கும் பொழுது ஆரோக்கியத்தில் திடீர் சில பிரச்சனைகளாக சில விஷயங்கள் ஏற்படலாம். அதை நீங்க சூழலுக்கு ஏற்றாற் போல, அவரவர்களுடைய கண்டிஷன்ஸ்க்கு ஏற்றாற் போல சரியாக கொஞ்சம் அக்கறையுடன் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது நல்ல நிலை. மற்ற எல்லாமே இவங்களுக்கு சிறப்பான தொழில் லாபம், வருமானத்தில் உயர்வு, பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு மேன்மையான நிலை. அதனால் ஒரு மன நிம்மதியினே சொல்லலாம். ஆரோக்கியத்தில், தன்னுடைய ஆரோக்கியத்தில், தாயாருடைய ஆரோக்கியத்தில் சற்று அதிக கவனம் தேவை. அடுத்தது மிதுன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு அற்புதமான ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்கக்கூடிய குருவினுடைய சாரத்தில் பிரமாதமான ஒரு பஞ்சமஸ்தானத்தோடு சந்திரன் இருப்பது குழந்தைகளால் நன்மைன்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு தொழில் பணி தொடர்பான விஷயங்கள் சக்சஸ் ஆகக்கூடிய நிலை மிதுனத்தின் குழந்தைகளுக்கு. இவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை. குடும்பத்தில் புது அடிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய புது வரவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு. நீண்ட நாள் புத்திர பாக்கியம் விரும்பு விரும்புகிற விரும்புகிற நண்பர்களுக்கு கிடைக்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி, பொருளாதார உயர்வு, பிரமாதமான வெளிநாட்டு தொடர்பினால் ஆதாயம், வெளியூர் வெளிநாடு இது மாதிரியான நல்ல பலன்கள். ஆனால் தொடர்ந்து சில புதிய முயற்சிகளில் பொறுமை கடைபிடிப்பது, ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக அதிக அக்கறையுடன் இருப்பது, தாயார் ஆரோக்கியம், தந்தையார் ஆரோக்கியம் அதையும் நீங்க பார்த்து கொள்வது பாதுகாப்பான நிலையாக மிதுன ராசிக்கு இருக்கிறது. அடுத்தது கடக ராசிக்கு இன்றைய பலன்களை பார்க்கும் பொழுது இவர்களுக்கு சுகஸ்தானமாகிய நான்காம் வீட்டில் சந்திரன் இருக்கிறார். அந்த சுகாதிபதியான அந்த சுக்கிரன் பன்னிரெண்டில் மறைந்திருப்பது இடமாற்றம் தொடர்பான விஷயங்களுக்கு இது ஒரு ஆதாயமான நிலை. பிரயாணங்கள் வெளியூர் வெளிநாடு தொடர்பான விஷயங்களாக இது நடக்கலாம். ஆனால் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக அவரவர்களுடைய வயதிற்கு ஏற்றாற் போல கொஞ்சம் வயதில் அதிகமாக இருக்கிறவங்க, நீண்ட நாள் மருத்துவத்தில் இருக்கிறவர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தை சிறிது அதிகம் கவனித்துக் கொள்வது அப்படிங்கிற பலனாக காட்டுகிறது. ஆனால் பிரயாணங்கள், பணி ரிலேட்டடான ஒரு நல்ல வளர்ச்சியான நிலை, உயர்ந்த வருமானம் இதெல்லாமே சிறப்பாக இருக்கும். மனதில் ஒரு கிளாரிட்டி ஏற்படும். ஆனாலும் உங்களுக்கு திருமண வாழ்விலும் சற்று அதிகம் விட்டு கொடுக்க வேண்டிய சூழலாக அவ்வப்பொழுது ஆன் அண்ட் ஆஃப் இருப்பதை நீங்க மறக்க முடியாதுன்னு சொல்லலாம். எட்டில் இருக்கக்கூடிய ராகுவும் இரண்டில் இருக்கக்கூடிய கேதுவும் சனி வக்ரமும் தொடர்ந்து குடும்ப வாழ்விற்கு அதிக முக்கியத்துவம். அதே சமயம் ஆரோக்கியத்திற்கு உணவில் அதிக கவனம் நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். நல்ல உணவாக, சத்துள்ள உணவாக எடுத்துக்கொள்வதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது மிகுந்த நன்மை அளிக்கும். குடும்ப வாழ்விற்கு பேச்சில் குழப்பங்கள் வராமல் நீங்க அனுசரிப்பது நன்மை அளிக்கும். அடுத்தது சிம்ம ராசிக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் விரையாதிபதி, பனிரெண்டு கூடியவர் மூன்றில் இருப்பது விபரீத ராஜயோகம் என்று சொல்லலாம். ஆனால் இது ஒரு தேவையில்லாத பெரிய ஒரு ஊக்கத்தை ஓவர் கான்ஃபிடென்ஸாக கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. புதிய கூட்டாளிகளை, புதிய அறிமுகங்களை நம்ப வேண்டாம். குடும்ப வாழ்வில் மிக அதிக அக்கறை தேவை. பாதகாதிபதி இரண்டில் இருப்பது, உங்களுடைய ராசிநாதன் சார்பில் இருப்பது, திருமண வாழ்வில் பிரச்சனைகள் தேவையில்லாமல் வருவதற்கு புதிய நண் நண்பர்கள் நட்புகள் காரணமாக இருக்கலாம். மிக மிக அதிக கவனம் தேவை. உங்களுடைய ஆரோக்கியம், வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியம், விரயங்களில் எச்சரிக்கை, இதெல்லாமே நீங்க கவனித்துக் கொள்ள வேண்டிய பலன்கள். அடுத்தது கன்னி ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கன்னி ராசிக்கு அற்புதமான தொழில் வளர்ச்சி, முதலீடுகள், திடீரென்று வாழ்க்கை துணைக்கு இடமாற்றம், தொழில் லாபம், பணிக்கான சில மாற்றங்களாக ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. இல்லைன்னா அதிக விரயங்களை செய்து கொள்ளக்கூடிய சூழலாக வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் சில குழப்பங்கள் திடீரென்று ஏற்படலாம். எதையுமே சூழலுக்கு ஏற்றாற் போல பொறுமையாக நீங்க ஹேண்டில் பண்ணுவது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். வருமானம் உயரும், தொழிலில் லாபம் ஏற்படும், நினைத்த காரியம் ஜெயிக்கக்கூடிய நல்ல நிலை. முக்கியமாக வெளி வெளிநாட்டு தொடர்பினால் தொழிலுக்கான வளர்ச்சியை காணக்கூடிய நல்ல காலகட்டம். முதலீடுகள் செய்து கொள்ளக்கூடிய அற்புதமான காலகட்டமாக கன்னி ராசிக்கு இருப்பது நல்ல பலன்கள். ஆனால் அஷ்டமாதிபதியுடைய அந்த அமர்வு உங்க ராசியிலே இருப்பது எல்லா முயற்சிகளுக்கும் சற்று பொறுமையும் நிதானமும் தேவை. பிராணாயாமம் செய்துவிட்டு அன்றைய வேலைகளை தொடர் தொடங்குவது. செவ்வாய் கிரகம் கன்னி ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த காலகட்டம் வரை மனப்பதட்டத்தையும் கோபத்தையும் உங்களுக்கு தவிர்க்க உதவும். அடுத்தது துலாம் ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு தொழில் தொடர்பான விஷயங்களில் அற்புதமான லாபம், தொழிலுக்கான புதிய முயற்சிகளாக இருக்கலாம். ரொம்ப கிளாரிட்டியான மனதில் ஒரு தைரியமான நிலை, தொழில் ரீதியிலான ஒரு விஷயங்களால் செய்திகளால் ஏற்படக்கூடிய நல்ல நிலை, வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் தொடர்பான தொழில் வளர்ச்சியாக இது இருக்கும்.
நல்ல லாபம், பொருளாதாரத்தில் ஏற்றம், அற்புதமான சூரியன் புதனுடைய இணைவு, தர்ம கர்மாதிபதி யோகம், அற்புதமான ஒரு நல்ல காலகட்டமாக இருப்பது உங்களுக்கு பாசிட்டிவான நிலை. அதே சமயம் ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை உங்களுக்கு தேவை. அலை அலைச்சல்களை சற்று குறைத்து கொண்டு ஓய்வெடுப்பதற்கு முக்கியத்துவம் கொடுப்பது நன்மை. அடுத்தது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு விரயச்சந்திரனாக இருப்பது ஒரு மனதில் சற்று நிதானம் தேவை. குழந்தைகளோடு இன்று அதிக நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு கிரக நிலையாக காட்டுகிறது. ஆனால் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக திடீர் முதலீடுகள், திடீர் வளர்ச்சிகள், திடீர் இடமாற்றங்கள், பிரயாணங்கள் கூட பிசினஸ் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு ஏற்படும். ஆனால் அதே சமயம் இந்த விருச்சிகத்தில் உள்ள வயதில் ரொம்ப சீனியர், சூப்பர் சீனியர் சிட்டிசனாக இருக்கக்கூடியவர்களுக்கு இது ஆரோக்கிய பிரச்சனைகளாக கண்டிப்பாக மாறும். திடீர் மருத்துவ விரயங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. நிதானமாக பொறுமையாக பார்த்து கொள்வது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது தனுசு ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு ராசிநாதன் சார்பில் புத்திஸ்தானத்தில் ஒரு தெளிவான நிலையாக ஏற்படும். ஆனால் புதிய அறிமுகங்களால் திடீரென்று சில குழப்பங்களும் ஏற்பட அதிக வாய்ப்பிருக்கிறது. புதிய அறிமுகங்களை நம்ப வேண்டாம். ஓவர் தைரியம் எப்பொழுதுமே வேண்டாம். இந்த சந்திரனுடைய தொடர்பு உங்களுடைய ராசிநாதன் குருவினுடைய சாரத்தில், அந்த குரு ஏழாம் வீடாகிய பாதகத்தில் இருப்பது, மறைமுகமாக நட்புகள், தேவையில்லாத நட்புகள் இதெல்லாம் நீங்க தவிர்ப்பது உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். திருமண வாழ்விலும் கணவன் மனைவி விட்டு கொடுப்பது பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மகர ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் அற்புதமான தொழில் தொடர்பான முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியாக மாறும். தொழிலுக்கான புதிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், முதலீடுகள் செய்து கொள்ளக்கூடிய நல்ல நிலை. சில பிரயாணங்களை மேற்கொள்ளலாம். சில அலைச்சல்களும் உங்களுக்கு ஏற்பட அதிக வாய்ப்பிருக்கிறது. ஆனால் அல்டிமேட்டாக தொழில் ரீதியிலான நல்ல வளர்ச்சியான மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்ல பலன்கள். மகரத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வேலை மாற்றங்களும் அற்புதமான புது வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளாக இருப்பதை சில ஜாதகர்கள் சொல்வதன் மூலியமாக நம்ம உணர முடிகிறது. நம்பிக்கையோடு வேலை வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் பொறுமையாக வேலையை நீங்க தேடி அடையக்கூடிய நல்ல காலகட்டமாகவே இது இருக்கிறது. திருமணமான நிலையில் இருக்கிறவர்கள் ஓரளவிற்கு திருமண வாழ்வில் கண்டிப்பாக அனுசரித்து செல்வது நல்ல பலன்களை கொடுக்கும். பேச்சில் குடும்ப வாழ்வில் நிதானமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்திற்கு பார்க்கும் பொழுது உணவில் சற்று எச்சரிக்கையாக இருப்பது மிகுந்த பாதுகாப்பு. அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு சந்திரன் இருக்கக்கூடிய வீடு, அது புத்திஸ்தானத்தோடு தொடர்பு, இது எல்லாமே ஒரு பாதக தொடர்பாக இருப்பதனால் புதிய அறிமுகங்கள், புதிய காதல் தொடர்பான விஷயங்கள் இதிலெல்லாம் சில கவனமான நிலையாக காட்டுகிறது. மனதில் இன்று தோன்றக்கூடிய சில எண்ணங்கள், முடிவுகளில் நீங்க தன்னிச்சையாக முடிவெடுக்க வேண்டாம். நம்மளை அறியாமல் ஏதாவது சரியில்லாத முடிவுகளாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஒன்றிரண்டு பேரிடம் கலந்து பேசி முடிவெடுப்பது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். ஆனால் பணியில் அற்புதமான வளர்ச்சி, வெளிநாட்டு பிரயாணங்கள், ஒரு பிரமாதமான திடீர் வளர்ச்சி, திடீர் யோகங்கள் எல்லாமே உங்களுக்கு விபரீத ராஜயோகமாக பணியில் ஏற்றமான நிலையாகவே காட்டுகிறது. ஓவர் கான்ஃபிடன்ஸ் மூலியமாக புத்தியில் ஏற்படக்கூடிய எண்ணங்களை சரிபார்த்து கொண்டு நீங்கள் அதை இம்ப்ளிமெண்டேஷன் செய்வது மிகுந்த நன்மையாக மாறும். அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு இன்று முழுவதும் இன்று இரவு வரை சந்திராஷ்டமமாக இருக்கிறது. அநேகமாக நாளை காலை பார்க்கும்பொழுது உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடிந்திருக்கக்கூடிய நிலையாக இருக்கும். சற்று பொறுமை நிதானம் தேவை. முக்கியமாக குழந்தைகளுடைய போக்கில் சற்று கவனம் தேவை. அவர்களை சற்று கண்காணிக்க வேண்டும். தாயார் ஆரோக்கியம், தந்தையார் ஆரோக்கியம், உங்களுடைய ஆரோக்கியம், திருமண வாழ்வில் அனுசரித்து செல்வது, இது எல்லாமே மீனத்திற்கு மிகுந்த பாதுகாப்பான பலன்களாக இருக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்து ஐந்து சனிக்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ள உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் ஷேர் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.